உங்களுக்கு தெரியுமா, மதீனாவில் ஒரு அருங்காட்சியகம் உள்ளது. அது நம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்திலிருந்த மதீனாவை நேரில் காட்டுவது போல் அழைத்துச் செல்கிறது. ஆனால் இந்த அருங்காட்சியகத்தைப் பற்றி அதிகமானவர்களுக்கு தெரியாது. மதீனாவில் இருந்து அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த அழகிய காட்சி பார்த்த பின் தாராளமாக ஒரு முறை த்ரூத் ஷரீஃப் படித்து கமெண்டில் இரண்டு சிவப்பு இதயம் வையுங்கள். இன்றொரு வேலைக்காக வெளியே வந்திருந்தேன். எதிரில் இந்த அருங்காட்சியகம் தோன்றியது. உடனே நினைத்தேன், இதையும் உங்களுக்கு காட்ட வேண்டும் என்று. அருங்காட்சியகத்துக்குள் நுழைந்தவுடன் முதலில் உங்களுக்கு காலணிக்கான கவர் கொடுக்கப்படும். அதை அணிந்த பின் உங்களுக்கு ஒரு கையேடரும் கைடு கொடுக்கப்படுவார். அவர் இந்த அருங்காட்சியகத்தை முழுமையாக விளக்குவார். ஆனால் இங்கே உங்களுக்கு கையேடன் நானே. உள்ளே சென்றவுடன் முதலில் உங்களுக்கு கஹ்வா, அரபு காஃபி தரப்படும். அதன்பின் முதலில் காட்டப்படுவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்திலிருந்த மதீனா எப்படி இருந்தது என்பதையே. அக்காலத்து மண் வீடுகள், மரங்கள், அதன்பின் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உறைவிடம், உம்முல் மூமினீன்களின் உறைவிடங்கள் அனைத்தும் காண்பிக்கப்படும். அதன்பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகில் இருந்து மறைந்த பின் ஹத்ரத் அபூபக்கர், உமர், உஸ்மான் ரழியல்லாஹு அன்ஹும் அவர்களின் காலத்தில் மதீனா எவ்வாறு இருந்தது என்பதும், அதன்பின் இன்றைய மதீனாவரைச் சேர்ந்த வரலாற்றுப் பொருட்களும் காண்பிக்கப்படுகின்றன. இவற்றையெல்லாம் பார்த்த பின் ஒருவர் தானாகவே ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கிவிடுகிறார். அதன்பின் ஜன்னத் அல் பகியின் காட்சியும் இன்று மதீனா எப்படி இருக்கிறது என்பதையும் காணலாம். பின் காபா ஷரீஃப் எவ்வாறு கட்டப்பட்டது, எவ்வாறு எங்கள் முதல் கிப்லா மஸ்ஜிதுல் அக்ஸா கட்டப்பட்டது என்பதையும் பார்க்க முடியும். இத்தகைய பல ஈமானை அதிகரிக்கும் காட்சிகள் காண்பிக்கப்படுகின்றன. எப்போது மதீனாவுக்கு வருகிறீர்களோ இந்த அருங்காட்சியகத்தை கண்டிப்பாக பார்வையிடுங்கள். இந்த அருங்காட்சியகம் ஹரமைன் ரயில் நிலையத்துக்கு மிகவும் அருகில் உள்ளது. நமது UMMAH NEWS சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும்.